வணக்கம். இப்பதிவில் வெளிமருந்தின் தலைப்பின் கீழ் அடுத்ததாக கலிக்கம் பற்றி காண்போம். கலிக்கம் அப்படின்னா என்னென்னா, சில சரக்குகளை சில சாறுகளால் அரைத்து உருட்டி மாத்திரைகளாக்கி தேனிலாவது இல்லை வேறு சாற்றிலாவது உரைத்து கண்ணீருக்கு போடுவது தான் கலிக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணம் வந்து கண்காச மாத்திரை. இது எதுக்குன்னா கண்காசம் கண் படலம் வந்து தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நசியம். நசியம்ல என்ன சொல்லியிருக்காங்க? இது வந்து சில சாறுகளால் அரைத்து மாத்திரையாக்கி வேண்டும் போது அதை வந்து நம்ம துணியில் முடிஞ்சு முளைப்பாலிலாவது அப்படி இல்லை வேறு எந்த சாற்றிலாவது ஊற வச்சு தனி இலைகளாவது பூக்களாவது பூக்களையாவது கசக்கியும் மூக்கில் பிழிவதும் தைலம் முதலியவைகளை மூக்கிலிடுவதும் மூக்கிலிடுவது நசியம். உதாரணம் பாருங்கள், தும்பைப்பூ நசியம் வந்து தலைவலி தீரும், முசுறு முட்டை தைலம் நசியம் வந்து மூர்ச்சை தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஊதல். இது சில இலைகள் அல்லது உப்பு சரக்குகளில் ஏதாவது ஒன்றை வந்து வாயில் போட்டு மென்று காது முதலியவற்றில் செலுத்த ஊதுவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணம், சுக்கு பொடியை காதில் ஊதுனோம் அப்படின்னா ஊத வர்ம காயம் வந்து தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுக்கு பொடி காதில் ஊதுனா வர்ம காயம் தீரும், அவ்வளோதான். அடுத்ததாக நாசிகாபரணம். நாசிகாபரணம்னா என்ன? சில சரக்குகளையாவது வேர்களையாவது தனியாக வேணும், இல்லை சில சரக்குகளிலோ பால்களிலோ ஊற வைத்தேனும் நிழலில் உலர்த்தி நம்ம இடித்து துணியில் வடிகட்டி ஏனும் மூக்கில் இடுவது தான் நாசிகாபரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணம் வந்து நவாச்சார ஆக்ரானம் வந்து மூர்ச்சை வந்து தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக களிம்பு பற்றி பார்க்கலாம். களிம்பு பார்த்தோம் அப்படின்னா சில பாசனங்களை துவர்ப்புள்ள காய்ச்சி கட்டி போன்ற சரக்குகளோட பொடியாக்கி பசு எண்ணெய் சேர்த்து நல்லா அரைச்சி வைத்து கொள்வது தான் களிம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணம் பாருங்கள், பூரக்களிம்பு, சாம்பிராணி களிம்பு, ரசக்களிம்பு அல்லது மேகவிரண களிம்பு. Thank you.